அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் இன்று அல் குர்ஆனை ஓதுவதன் சிறப்புகளை பற்றி பார்க்க போகின்றோம். அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நீங்கள் குர்ஆனை ஓதுங்கள், நிச்சயமாக அது அல் குர்ஆன் மறுமை நாளில் தன்னை ஓதியவருக்கு சிபாரிசு செய்யக்கூடியதாக வரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிமில் எட்நூற்றி நாலாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இன்னொரு அறிவிப்பில் நவ்வாஸ் இப்னு சம்ஆன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், குர்ஆனையும் அதன்படி இவ்வுலகில் நடந்து கொண்டோரையும் மறுமை நாளில் கொண்டு வரப்படும். அல் பக்கரா மற்றும் ஆல இம்ரான் ஆகிய இரு அத்தியாயங்களும் தன்னை ஓதியவருக்காக பரிந்துரை செய்வதற்கு போட்டி போடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் கேட்டுள்ளேன் என்று வந்துள்ளது. இந்த ஹதீஸ் முஸ்லிமில் எட்நூத்தி ஐந்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், குர்ஆனை கற்று அதனை பிறருக்கும் கற்றுக் கொடுப்பவரே உங்களில் சிறந்தவர் ஆவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில் ஐயாயிரத்தி இருபத்தி ஏழாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், குர்ஆனை நல்ல முறையில் திறமையுடன் ஓதுபவர் நல்லவர்களும் கண்ணியமிக்கவர்களுமான வானவர்களுடன் சொர்க்கத்தில் இருப்பார். குர்ஆனை இயலாமையால் சிரமத்துடன் திக்கி திக்கி ஓதுபவருக்கு இரண்டு நற்கூலிகள் உண்டு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாவது ஹதீஸாகவும் முஸ்லிமில் எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டாவது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், குர்ஆனை ஓதுகின்ற ஒரு முஹ்மினின் உதாரணம் நார்த்தாங்காய் பழத்தை போன்றதாகும். அதன் மணமும் நறுமணமும் உடையது, அதன் சுவையும் நல்லது. குர்ஆனை ஓதாத ஒரு முஹ்மினின் உதாரணம் பேரித்தம்பழத்தை போன்றதாகும். அதற்கு நறுமணம் கிடையாது, ஆனால் அதன் சுவை இனிப்பாகும். குர்ஆனை ஓதுகின்ற நயவஞ்சகனின் உதாரணம் ஒரு பூவை போன்றதாகும். அதற்கு நறுமணம் உண்டு, ஆனால் அதன் சுவை கசப்பானது. குர்ஆனை ஓதாத நயவஞ்சகனின் உதாரணம் குமட்டிக்காய் போன்றதாகும். அதற்கு நறுமணமும் கிடையாது, அதன் சுவையும் கசப்பானது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில் ஐயாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாகவும் முஸ்லிமில் எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழாவது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆகவே நாம் ஒவ்வொருவரும் இந்த அல் குர்ஆனை ஒவ்வொரு நாளுமே ஓதி வர வேண்டும். எங்களுடைய அநேகமான வீடுகளில் அல் குர்ஆன் மூடிய நிலையில் தூசி படிந்த நிலையில் இருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதை ஏதாவது ஒரு முக்கியமான விடயமாக இருந்தால், ஏதாவது ஒரு தேவையாக இருந்தால் மட்டுமே ஓதக்கூடியவர்களாக நம்மில் பலர் இருக்கின்றனர். அப்படியல்ல, அல் குர்ஆன் எங்களுடைய வாழ்க்கைக்கான வழிகாட்டி. இதை நாம் ஒவ்வொரு நாளுமே ஓதி வருபவர்களாக இருக்க வேண்டும். உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நிச்சயமாக அல்லாஹ் இந்த குர்ஆன் மூலம் சில கூட்டத்தார்களின் அந்தஸ்துக்களை உயர்த்துகின்றான், மற்ற சிலரை அதன் மூலம் குர்ஆனை உதாசீனப்படுத்துவதனால் தாழ்த்துகின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிமில் எட்நூற்றி பதினேழாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ் குர்ஆனை தந்து அதன்படி இரவும் பகலும் வாழுகின்ற ஒருவர் மற்றும் அல்லாஹ் செல்வம் தந்து அதை இரவும் பகலும் இறை வழியில் செலவு செய்கின்ற ஒருவர் ஆகிய இருவரிடத்திலேயே தவிர வேறு யார் மீதும் பொறாமை கொள்வது கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில் எழுபத்தி மூணாவது ஹதீஸாகவும் முஸ்லிமில் எட்நூற்றி பதினைந்தாவது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஃபராஹ் இப்னு ஆசிஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், கஹ்ஃப் எனும் அத்தியாயத்தை ஒருவர் இரவில் ஓதிக்கொண்டிருந்தார். அவர் அருகே இரண்டு கயிறுகளால் கட்டப்பட்ட ஒரு குதிரை இருந்தது. அப்போது மேகம் அவரை சூழ்ந்து அவரை நெருங்கி வர ஆரம்பித்தது. அதை கண்டு அவரின் குதிரையோ மிரண்டது. காலை நேரம் வந்ததும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து இது பற்றி கூறினார். இது குர்ஆனுக்காக இறங்கிய சக்கீனத் எனும் நிம்மதியும் அமைதியுமாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில் ஐயாயிரத்தி பதினோராவது ஹதீஸாகவும் முஸ்லிமில் எழுநூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் அருள்மறையான அல் குர்ஆனிலிருந்து ஓர் எழுத்தை ஓதினால் அதற்கு ஒரு நன்மை உண்டு.
ஒரு நன்மை என்பது அது போன்ற பத்து மடங்காகும். அலிஃப் லாம் மீம் என்பதை ஒரு எழுத்து என்று கூற மாட்டோம். எனினும் அலிஃப் என்பது ஒரு எழுத்து, லாம் என்பது ஒரு எழுத்து, மீம் என்பது ஒரு எழுத்து ஆகும். மூன்று மூன்று எழுத்துக்களாகும். அம்மூன்றையும் ஒருவர் ஓதினால் ஒவ்வொன்றுக்கும் பத்து நன்மைகள் வீதம் முப்பது நன்மைகளை பெறுவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதியில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது ஹசன் சஹீஹ் எனும் ஹதீஸ் என திர்மிதி இமாம் கூறுகின்றார்கள். அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், குர்ஆனில் சிறிதளவு கூட தன் உள்ளத்தில் பதிய வைக்காதிருப்பவன் பாழடைந்த வீடு போல ஆவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதியில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது ஹசன் சஹீஹ் என திர்மிதி இமாம் கூறுகின்றார்கள். அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மறுமையில் குர்ஆனை அறிந்தவரிடம் குர்ஆனை ஓதுவீராக, பதவியை அதிகமாக்கிக் கொள்வீராக, உலகில் அழகிய முறையில் ஓதியது போல இங்கும் நீர் ஓதுவீராக, அதனை நீர் ஓதும் கடைசி வசனம் உள்ள இடத்தில் உம் தகுதியுள்ளது, அதாவது நீர் ஓதுகின்ற அளவுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் என்று கூறப்படும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் அபூதாவுதில் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலாவது ஹதீஸாகவும் திர்மிதியில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாவது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது ஹசன் சஹீஹ் என திர்மிதி இமாம் கூறுகின்றார்கள். எனவே நாம் இந்த ஹதீஸ்களிலிருந்து எதை விளங்கிக் கொள்கின்றோம்? குர்ஆனை ஓதுவதன் மூலம் அல்லாஹ் எங்களுக்கு அந்த அளவுக்கு அருள் புரிகின்றான். எங்களுடைய இன்மை மறுமை இரண்டினுடைய வெற்றியும் இந்த அல் குர்ஆனில் தான் தங்கியுள்ளது. எனவே நாம் அல் குர்ஆனை ஓதினால் அல் குர்ஆன் எங்களுக்கு மறுமை நாளில் சாட்சியாக வாதாடக்கூடியதாக இருக்கும். இதன் மூலம் அல்லாஹ் எங்களுக்கு அதிகளவான நன்மைகளை தருகின்றான், பதவி உயர்வுகளை தருகின்றான், சுரக்கத்தை தருகின்றான். இதைவிட எங்களுக்கு என்ன வேண்டும்? எனவே நாமும் எங்கள் குடும்பத்தாரும் குழந்தைகளும் இந்த அல் குர்ஆனை அதிகம் அதிகம் ஓதுபவர்களாக இருக்க வேண்டும். நாம் எங்களை சார்ந்து வாழ்வோருக்கும் இதன் மகிமையை பற்றியும் அல் குர்ஆனை ஓதுவதனால் நாம் அடையும் நன்மைகளை பற்றியும் அல்லாஹ் எங்களுக்கு செய்யும் அருள்களை பற்றியும் நாம் எடுத்து கூற வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.